சென்னையின் 2வது விமான முனைய திட்டத்திற்காக காஞ்சிபுரம் அருகே உள்ள பரந்தூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள 13 கிராமங்களிலிருந்து 5133 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட உள்ளது. இதற்காக பொதுமக்களின் குடியிருப்பு, விவசாய நிலம், நீர்நிலைகள் என பல இடங்கள் கையகப்படுத்தப்பட உள்ளன. நிலம் கையகப்படுத்தப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பரந்தூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதி மக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். பொதுமக்களின் போராட்டம் 900 நாட்களை கடந்தும் நீடித்து வருகின்றது. இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்களை சந்திப்பதற்காக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தனது பனையூர் வீட்டிலிருந்து பிரச்சார வேனில் புறப்பட்டார். பொடவூர் என்ற இடத்தில் திரண்டிருந்த மக்களிடையே பேசிய விஜய், பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை தாம் எதிர்ப்பதால் வளர்ச்சிக்கு எதிரானவன் அல்ல என்று கூறினார். தனது கள அரசியல் பயணம் இங்கிருந்து தொடங்குவதாக கூறிய விஜய், திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது 8 வழிச்சாலை திட்டத்தை எதிர்த்ததாகவும், ஆனால் இப்போது விவசாயிகளுக்கு எதிராக பரந்தூருக்கு ஆதரவு தெரிவிப்பதாகவும் குற்றம் சாட்டினார். இதிலிருந்து அவர்களுக்கு ஏதோ ஆதாயம் இருப்பதாகவும் விஜய் குற்றம் சாட்டினார். பரந்தூர் மக்களுடன் தொடர்ந்து தாமும் தமிழக வெற்றி கழகமும் நிற்போம் என்றும், சட்டத்திற்கு உட்பட்டு இந்த விமான நிலையத்திற்கு எதிராக போராடுவோம் என்றும் விஜய் உறுதிபட தெரிவித்தார்.
நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கிற ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இங்க நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் இங்க வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் கிடையாது. ஏர்போர்ட்டே வரக்கூடாதுன்னு நான் சொல்லல, இந்த இடத்துல வரக்கூடாதுன்னு தான் சொல்றேன். இதை நான் சொல்லலைன்னு வைங்களேன், இவன் வளர்ச்சிக்கு எதிரானவன் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கதையை கட்டி ஆரம்பிச்சிருவாங்க. சரி, நமக்கு அதை பத்தியெல்லாம் கவலை இல்லைன்னு வைங்க. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு இந்த பூமியில வாழ்ற எல்லா உயிரினங்களோட இருப்பையும் புவி வெப்பமயமாதல் பயமுறுத்திக்கிட்டு இருக்கு. அதனுடைய ரிசல்ட் தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த மழை காலத்துல வெள்ளத்துல சென்னை சிட்டி எப்படி தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். இப்ப ரீசெண்ட் டைம்ல எடுத்த ஒரு அறிவியல் ஆய்வுல இப்படி ஒவ்வொரு வருஷம் சென்னையில வர ஃபிளட்டுக்கு காரணமே இங்க இந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற சதுப்பு நிலங்களை, நீர்நிலைகளை அழிச்சது தான் சொல்லுது. இப்படி ஒரு சூழல் இருக்கும் போது 90% ஆஃப் விவசாய நிலங்கள், 90% ஆஃப் நீர்நிலைகளை அழிச்சு இங்க அந்த பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு எடுக்கிற அந்த முடிவை எந்த அரசா இருந்தாலும் அது மக்கள் விரோத அரசா தான் இருக்க முடியும். நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்துல அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது. அதை நம்ம மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. நம்மளுடைய ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள். நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது 8 வழிச்சாலையை எதிர்த்தீங்க, அந்த காட்டுப்பள்ளி துறைமுகத்தை எடுத்தீங்க. அதே தானே இங்கேயும், அதே நிலைப்பாடு தானே இங்கேயும் எடுக்கணும். அது எப்படி நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது விவசாயிங்களுக்கு ஆதரவு, ஆளுங்கட்சியா இருக்கும் போது விவசாயிங்களுக்கு எதிர்ப்பா?